வணக்கங்க. ஆக்சுவலாக வந்து கஸ்டமர் நம்ம கிட்ட கேட்டுக்கிட்டது என்னன்னா, இங்கே வந்து பிவிசியில் 20 மாடல் 20 மாடல் வந்து சுவிட்ச் பிளேட் இருக்கு. ஸோ வந்து இதை அப்படியே டோட்டலாக மாற்றிட்டு உட்டில் ஐலம் ஷீட் போட்டு நம்மளுக்கு பண்ணி தர சொன்னாங்க. ஆக்சுவலாக வந்து இதில் எல்லா சுவிட்சும் நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இதில் சில சுவிட்செல்லாம் டம்மி பண்ணிட்டு எது எது முக்கியமோ அதை மட்டும் நம்ம போட போகிறோம். ஸோ நம்ம இன்னைக்கு ஃபுல் வீடியோ எதுக்கு எடுக்கிறோம்னா, பிவிசி பாக்ஸ்லேருந்து இந்த பிவிசி சுவிட்ச் இதுல இருந்து எப்படி நம்ம வந்து அந்த உட்டன் போர்டு வச்ச சுவிட்சுக்கு வந்து அந்த சுவிட்சு வந்து ஆக்சுவலாக நல்லா குவாலிட்டியாக இருக்கும். நம்ம எப்படி போட போகிறோம் அப்படின்றத நான் ஒரு ஃபுல் வீடியோவாக எடுக்கிறேன், நீங்கள் பாருங்க. ஸோ தேவையில்லாத எல்லாத்தையுமே நம்ம டம்மி பண்ண போகிறோம். எது நம்மளுக்கு முக்கியமாக இருக்கோ அதை மட்டும் தான் நம்ம போட போகிறோம். கஸ்டமர் கேட்டுக்கிட்டது என்னன்னா, இந்த சுவிட்ச் போர்டில் அடிக்கடி, ஏன்னா நானே எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 வாட்டி வந்து இதில் சுவிட்ச் மாற்றிருக்கேன். கஸ்டமர் கடைசியாக டென்ஷன் ஆகி எனக்கு இது வேண்டாம், எனக்கு வந்து நீங்கள் பர்மனெண்ட்டாக போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்கவும் நான் வந்து அந்த உட்டு சைடில் வந்து அவங்களுக்கு சொன்னேன். ஏன்னா இதை விட அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா பழைய மாடல் லுக்கில் இருந்தாலும் மற்றபடி குவாலிட்டி வைஸில் சூப்பராக இருக்கும். நம்ம எப்படி பண்ண போகிறோம், அந்த சுவிட்ச் போர்டு எங்கே போய் கட் பண்ண போகிறோம், எப்படி கட் பண்ணுறது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபுல் வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம எப்பயுமே ஒரு போர்டு பிரிக்கிறதுக்கு முன்னாடி அதில் லைன் எது, நியூட்ரல் எது, எர்த்து எது அப்படின்றத மார்க் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் எது எதெல்லாம் பீஸுக்கு போகிற ஒயர், அதாவது லைட்னிங்கு ஃபேனுக்கு போகிற ஒயர் எது எது அதையும் நம்ம மார்க் பண்ணிக்கிட்டு ரிமூவ் பண்ணாதான் நம்ம திரும்பி ஃபிக்ஸ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் ப்ராப்பராக ஒன்று இல்லைனா ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா வந்து ஏதாவது டேப் இல்லை உங்களுக்கு ஒரு ஐடென்டிஃபை பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? பீஸ் எல்லாம் ஒரே ஒயராக கனெக்ட் பண்ணி டேப் அடிச்சிடுங்க. மெயின், நியூட்ரல், எர்த் இதை மூணுத்தையும் ஒன்றா கனெக்ட் பண்ணி அடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் உங்களுக்கு இதை எப்படின்ட்டு நான் அடிச்சுட்டு உங்களுக்கு நான் கிளியராக காட்டுறேன் பாருங்கள். ஸோ நான் எப்படி ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன்னா, இங்கே முடிச்சு போட்டிருக்கிறது வந்து டம்மி. அவங்க கஸ்டமர் வந்து இந்த லைன்லாம் வேணான்ட்டாங்க சுவிட்சில் இருந்தது. ஸோ இது மூணு டம்மி ஐடென்டிஃபைக்கு நான் முடிச்சு போட்டிருக்கேன். இந்த ரெண்டு 2.5 வந்து ஒன்று ஹீட்டருக்கு வர இன்கமிங் மெயின்லேருந்து வருது, இன்னொன்று வந்து ஹீட்டருக்கு போகிற லைட் பாயிண்ட். இந்த போர்டுக்கான லைட் வந்து தனியாக இருக்குது பாருங்க. லைவு, நியூட்ரலு, எர்த்து, இதுதான் மெயின் இன்கமிங்கு. இந்த இன்னொன்று இருக்கு பாருங்க, இந்த போர்டுலேருந்து போகிற பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணுத்தையும் டேப் அடித்து, சாரி இது வந்து டூ வே சுவிட்சோட லைட் பாயிண்ட்டு, அதுக்கு வர இன்கமிங் சப்ளை. இந்த பிளாக் வந்து ஃபேனுக்கு போகிற டூ வே பாயிண்ட்டு, அதுக்கு போகிற ஃபேனோட லைன் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெகுலேட்டர் ஒயரோட சேர்த்து கட் பண்ணியிருக்கேன் பாருங்க. ஸோ இது ஃபேனு, இது லைட்டு, இது மூணுமே வந்து இந்த ரூமுக்கு போகிற மற்ற லைட் சுவிட்ச் பாயிண்ட்டு. இது 2.5. ஸோ நான் இப்படி தான் வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்கேன். இப்போ போயிட்டு போர்டை கட் பண்ணிவிட்டு எப்படி நம்ம கட் பண்ணுறோம், என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத நம்ம தெளிவாக காட்டிடலாம். பாருங்க, இது எல்லாமே வந்து ஒவ்வொரு கலரு டிசைனு. இப்போ இதில் வந்து நம்மளுக்கு கலர் போடுவாங்க. கலர் போட்டோன்னே டிசைன் சூப்பராகிடும்.
ஸோ ஃபைனலாக நம்ம போர்டு இப்படி தான் இருக்குது. பக்காவான லுக்கில் இருக்குது. அதாவது இந்த பாலிஷ் கொடுத்ததுக்கப்புறம் நல்ல ஒரு ப்ரீமியமான லுக் ஒன்று கொடுத்துருக்கு. ஆக்சுவலாக என்னென்னா ரெகுலேட்டருக்கு ஒரு பாயிண்ட் போடுறதுக்கு மறந்துட்டாங்க. அது அப்புறம் போய் போட்டு இந்த பாயிண்ட் போட்டு ராவி எடுத்து வந்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம சுவிட்சு முடிக்க வச்சிருக்கோம். நான் எப்படி முடிக்கிருக்கோம் பாருங்க. போர்டுமே வந்து லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா பழத்தை விட புதுசு நல்லாவே இருக்கு. ஐலம் ஷீட் வந்து நல்லா தான் இருக்கு. ஸோ சுவிட்ச் போர்டும் மாற்றணும், அப்புறம் ஒரு 3 LED லைட்டும் மாற்றணும். அந்த லைட்டு மாற்றுறது மணி தான் பண்ணுறாப்புல. ஸோ வந்து ஃபைனலாக கனெக்ட் பண்ணியாச்சு. எப்படி கனெக்ஷன் பண்ணியிருக்கேன்னா, இது வந்து ஹீட்டருக்கு போகிற 15 ஆம்ப் சுவிட்சு. ஸோ இதுக்கு தனியாக மெயின்லேருந்து இன்கமிங் லைன் எடுத்து வந்துருக்காங்க. அதனால் இதை நான் எதோடையும் கனெக்ட் பண்ணல, இதை டேரெக்டாக விட்டாச்சு. கஸ்டமர் வந்து இண்டிகேஷன் லைட் வந்து எப்படி கேட்டிருக்காங்கன்னா, டேரெக்டாக எரிஞ்சிட்டே இருக்கணும், பவர் எரிஞ்சிட்டே இருக்கணுன்றதுனால ஒரு பக்கம் லைவ் எடுத்துகிட்டு வந்து டேரெக்டாக லைவ்ல கீழே கொடுத்துருக்கேன். நியூட்ரல் எடுத்துகிட்டு வந்து சாக்கெட்டில் கொடுத்துருக்கேன். நாங்கள் கனெக்ஷன் பண்ணும்போது மெயின் நியூட்ரலாக இதில் கனெக்ட் பண்ணுறோம். ஸோ லைவ் நியூட்ரலும் டேரெக்டாக போய்டும். மற்றபடி சுவிட்சுக்கெல்லாம் இன்புட் கீழே வந்து காப்பர் 18 kg கம்பி போட்டு, ஆக்சுவலாக என்கிட்ட 18 kg இருந்ததுனால நான் போட்டிருக்கேன், இல்லைனா வயர் தான் போட்டிருப்பேன். ஸோ 18 kg கம்பி போட்டு நான் கீழே அணைச்சி லூப் மூலயமா மேலேயுமே வந்து கனெக்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு டூவேல வந்து ஒரு டூவே வந்து ஃபேனுக்கான சப்ளை, இன்னொன்று வந்து லைட்டு. ஸோ லைட்டுக்கு வந்து மெயின்லி சுவிட்ச் பாக்ஸ் நம்ம பிரிச்சதுலேயே வந்து லைட்டுக்கு வந்து L1 L2 common அதிலே இருக்கிறதுனால நம்ம இது கனெக்ஷன் பண்ணல. ஸோ நான் கனெக்ஷன் பண்ணிவிட்டு எப்படி கனெக்ஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்றத டீட்டெயிலாக காட்டுறேன். ஸோ ஃபைனலாக சுவிட்ச் போர்டை முடுக்கியாச்சு. எப்படி முடுக்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இண்டிகேஷன் லைட்டுக்கு வந்து டேரெக்டாக லைன்லேருந்து எடுத்து கொடுத்துருக்கேன். இது வந்து ஹீட்டரோடைய ஒயரு. ஸோ மெயின்லேருந்தே வரதுனால அதுக்கு தனியாக லைவு அவுட் வந்து எடுத்து கொடுத்தாச்சு. எர்த்து வந்து டேரெக்டாக கொடுத்தாச்சு, நியூட்ரலும் டேரெக்டாக கொடுத்தாச்சு. ஏன்னா சாக்கெட் ஒன்று தான் இருக்கனால சாக்கெட்டோட நியூட்ரல் வந்து இண்டிகேஷன் அதுக்கு டேரெக்டாக கொடுத்தாச்சு நியூட்ரல். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேனுக்கு ஒரு டூவே, லைட்டுக்கு ஒரு டூவே. மற்றபடி எல்லாமே சிங்கிள் கேங் சுவிட்சு தான், சிங்கிள் வே சுவிட்சு தான். சிங்கிள் வே சுவிட்சுக்கு கீழே வந்து நான் உங்களுக்கு காட்டு பண்ண காப்பர் கம்பி போட்டு கணிச்சிருப்பேன். 3 பீஸையும் எடுத்துகிட்டு வந்து இது 3 வந்து பீஸு இதை பாருங்க, 1 2 3, இது மூணுமே வந்து லோடுக்கு போகிற ஒயரு. இது 2 டம்மி, அவ்வளோதான். அவங்க கஸ்டமர் வேணான்னு சொன்ன டம்மி ஒயரை வந்து முடிச்சு போட்டு டேப் பண்ணி வச்சாச்சு. ஃபியூச்சரில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா லைட் பாயிண்ட் வேணுன்றதுனால வேணும்னாங்கன்னா இந்த 2 சுவிட்சில் கனெக்ட் பண்ணி கொடுத்துக்க வேண்டியதுதான்.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருந்ததுனாலும் யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்ல ஒரு க்ரீன் கலர் ஹார்ட் கொடுங்க. எனக்கும் அப்போ தான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில்.